தமிழர்களுடைய நெறிக்கு ஒரு சிறப்பு பெயர், ஆன்ம நெறிக்கு ஒளி நெறி என்ற பெயர். இந்த ஒளி நெறி கொண்டிருக்கிற தமிழர்கள் இந்த அடிப்படையிலே அவர்களுக்கு ஒரு பெரிய வரமாக கிடைத்தது திருமந்திரம். அது உள்ள பாட்டைத்தான் நான் முதலில் சொன்னேன். அதுல அவர் சொல்றார், விளக்கை பிளந்துன்றார். விளக்கு போய் எப்படி பிளக்க முடியும்? விளக்கு ஏத்தணும் இல்லை. அவர் ரெண்டாவதுல சொல்றார், விளக்கினை ஏற்றின்றார். அப்ப விளக்கினை இங்க பிளந்துன்னா வெளியில ஒரு விளக்கை வச்சு அதை பிளக்கிறது அல்ல, இது வெளியில செய்யற வேலை கிடையாது, உள்ளுக்கு செய்யற வேலை. என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்ம வேறுபாடு அறிந்து கொள்ளுதல். விளக்கினை பிளந்துன்னு சொன்னா அப்ப நாம பலவற்றை நான் யார் என்ற ஒரு தேடல் எனக்குள்ளே நடக்கிறது. நான் இந்த உடம்பா, இந்த உடம்பில் ஏதாவது ஒரு உறுப்பா, இல்ல மனம்ன்றாங்களே அதுதான் நானா, ஆஹ் உயிர்ன்றாங்க அதை நான் பார்க்கல, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு போது தக்க ஆசானை, தக்க குருநாதரை ஒரு தகுதியுடைய மாணாக்கராக ஒருவர் நாடி போகிறார். அப்படி நாடி போகும்போது அவருக்கு அவருடைய மெய்நிலை என்பது உணர்த்தப்படும். இவர் அவர் நிறைய வினாக்கெல்லாம் தொடுத்து எல்லாம் கேட்கலாம். அப்படி கேட்பதற்கெல்லாம் சரியான விடை சொல்லக்கூடிய அந்த ஆசான்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் உயிர் ஒளிப்பொருள், இறைவன் ஒளிப்பொருள். உயிரின் ஒளிநிலை மாற மாறி போகக்கூடிய தன்மை உள்ளது, ஏற்ற இறக்கம் உள்ளது. இறையின் ஒளிநிலை என்கிறது வந்து அருள்மயமானது. அது அருளினால், அதனால்தான் அருட்பெருஞ்சோதி என்று பின்னாளில் வந்த வள்ளல் பெருமானும் அதை வலியுறுத்தி சொன்னார். அப்ப அருள்மயமா இருக்கிறதுன்னா அப்ப அருள்மயமா இருந்துதான் நம்ம பேரின்ப நிலையை அடைய முடியும் என்கிறதை அவர் எடுத்து காட்டினார். அந்த நிலையை, அந்த தத்துவத்தை கொண்டு தமிழர்கள் கொண்டாடி வந்த விழாக்களிலே இந்த கருத்தை இணைத்து பின்னாளில் தான் இதை இணைத்தார்கள். எடுத்த உடனே இந்த விழாவில் இந்த கருத்து வந்துவிடவில்லை. ஏனென்றால் அந்த கருத்து அறிவு அன்றைக்கு இவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. நாம் இயற்கையில பிறக்கிறோம் அல்லது பிறப்பிக்கப்படுகின்றோம். எதையும் நாம் கொண்டில்லை உடம்பு தவிர. உடம்புக்குள்ளே இருக்கிற உணர்வும் நம்முடைய அறிவும் என்கிறது அவ்வளவு தெளிந்ததா இருக்காது. அப்ப படிப்படியா தான் அது நம்மை சார்ந்து சூழ்ந்திருக்கிறவங்களை ஒட்டி நமக்கு அந்த அறிவு கொஞ்சம் கொஞ்சமா துலங்குகிறது. அவர்களை நம்பித்தான் நம்ம ஒன்றை நம் வந்து ஒன்றை ஏற்றுக்கொள்கிறோம் அல்லது பற்றி கொள்கிறோம். பிறகு நமக்காக நமக்கே உள்ளுக்குள்ளாக சிலவற்றின் மீது கேள்வி வினா வரும். நாம் அதை யாரிடத்தில் கேட்போம்னா நம்ம சுற்றி இருப்பவர் இடத்துல கேட்போம். அவர்களுக்கு தெரிந்தவரை சொல்லுவார்கள். அதற்கு மேல் வருகிற போது நாம் அதுக்கும் பெரிய நிலையில இருக்கக்கூடிய, அதுவாகவே வாழ்க்கையிலே வாழ்ந்து அந்த நிலையை அடைந்திருக்கக்கூடிய தக்காரை நாம் நாடுகிற நிலையில ஆற்றுப்படுத்தப்படுவோம்.